பல லட்சம் பேர் அகதிகளாக தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சோறு தேடி போன மக்களை, உணவு தேடி போன மக்களை காக்கா குருவிகளை சுடுவது போல சுட்டு தள்ளி இருக்கு இஸ்ரேல் ராணுவம். ஒரு நாளைக்கு சராசரியா 10 பேருக்கு மேல உணவு இல்லாம பட்டினி சாவு நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் அநீதி. சோறுக்காக போய் சுட்டுப்பட்டு சாகுற கொடுமை எல்லாம் யாருக்கும் வரக்கூடாது, நம்ம எதிரிங்களுக்கு கூட வரக்கூடாது. வணக்கம் தோழர்களே. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் கடந்த மே மாசத்துல இருந்து மிகப்பெரிய வார் நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். பல லட்சம் பேர் அகதிகளாக தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நெருக்கி 50-60 ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுல குழந்தைகளும் பெண்களும் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கொடூரமான ஒரு வாரம் நம்ம கண் முன்னாடி பார்த்திருக்கோம். எந்த மக்கள் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடி வந்து நிற்கிற போது அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து, நிலம் கொடுத்து, உரிமை கொடுத்து உட்கார வைத்தார்களோ அந்த பாலஸ்தீனர்களை அழித்து ஒழித்து அவர்கள் நிலங்கள் முழுவதையும் பறித்து கொண்டு அவர்களை சுட்டு கொண்டு கொண்டிருக்கிறது இன்றைக்கு இஸ்ரேல் படை. இதுல என்ன தெரியுங்களா? சோறு தேடி போன மக்களை, உணவு தேடி போன மக்களை காக்கா குருவிகளை சுடுவது போல சுட்டு தள்ளி இருக்கு இஸ்ரேல் ராணுவம். சோறு கேட்டு போன மக்கள் செத்து போய் கிடக்கிறத பார்க்கவே பரிதவிப்பா இருக்கு. இது எவ்வளவு பெரிய கேடு கெட்ட ஒரு சூழல்ல இந்த உலக நாடுகளை நம்ம எதிர்கொள்ளுகிறோம் அப்படின்றத காட்டுது. உங்களுக்கு தெரியும், இந்த போற பல நாடுகளும் ஜனநாயகத்தை நேசிக்கிற மக்களும் எதிர்க்கிறார்கள். பாலஸ்தீனத்தை ஒரு விடுதலை குடியரசாக அறிவிக்க வேண்டும், அந்த நாட்டுக்கு பாதுகாப்பு அளித்து அதை ஒரு சுதந்திரமான ஒரு நாடாக ஐநா பிரகடனப்படுத்த வேண்டும் என்று எல்லா நாடுகளும் சொல்லிட்டு வருது. இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்து, ஆயுதங்களை வித்து $3 ட்ரில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை வித்து கல்லாப்பெட்டியை நிறைச்சிக்கிட்டு இருக்கிறது. அவங்களுக்கு இந்த போர் நடந்து ஆகணும் அமெரிக்காவுக்கு. எனவே இந்த போரை நாங்க முடிவுக்கு கொண்டு வர மாட்டோம் என்பதுல அமெரிக்கா தெளிவா இருக்கு. எனவேதான் அமெரிக்க விமானப்படை வீரர் ஒருவர் தற்கொலை செஞ்சுக்கிறார், இந்த போரை எதிர்த்து தற்கொலை செஞ்சுக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய அதிர்வை உலக நாடுகள்ல ஏற்படுத்துது. ஐநா சபை போர் நிறுத்துவதற்கான தீர்மானங்களை தொடர்ந்து கொண்டு வந்துட்டே இருக்குங்க, தொடர்ந்து கொண்டு வந்துட்டே இருக்கு. ஆனா அதை தன் சிறப்பு அதிகாரமாக இருக்கக்கூடிய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா டெமாலிஷ் பண்ணிட்டு போயிருது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு எதை வேணாலும் செய்யறதுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா சட்டாம்பிள்ளை மாதிரி காசுக்காரங்க எதை வேணாலும் செய்யலாம்னு நம்ம ஊர்ல இருக்கிறதா அமெரிக்கா கிட்ட நம்ம பார்க்க முடியுது. இந்த அமெரிக்கா மீண்டும் மீண்டும் இங்க இஸ்ரேலியர்கள் செய்கிற போரை நிறுத்த, பாலஸ்தீன மக்களை பாதுகாக்க ஐநா சபை மீண்டும் மீண்டும் தீர்மானங்களை கொண்டு வந்துட்டே இருக்கு, போர் நிறுத்த தீர்மானங்களை. அந்த போரை நிறுத்த விடாம பிணம் தின்னிகள், காசு பொறுக்கிகள், அமெரிக்க ரவுடி படைகள் அங்க போய் நின்னுட்டு தங்களுடைய உயர்பட்ச அதிகாரத்தை வைத்து இந்த தீர்மானத்தை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. உங்களுக்கு இன்னும் தெரியும், அந்த போர்ல குழந்தைகளும் பெண்களும் அதிக அளவுல கொலை செய்யப்பட்டார்கள். பெண்களுக்கு நாப்கின் கிடைக்காதனால மாதவிடாய் வந்தா என்ன பண்ணுவோம் என்று பயந்து அச்சத்தில் மாத்திரைகளை சாப்பிட்டாங்க. மாதவிடாய் வராம மாத்திரைகளை சாப்பிடுற கொடூரமான சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. இவ்வளவு கண்ணீர் நிறைந்த ஒரு சூழல்ல அந்த மக்கள் உலக நாடுகள் முழுவதும் இந்த மக்களுக்கு ஆதரவாக களத்துல இறங்கி நிக்குது, சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும் என்று. இந்த சூழ்நிலையிலும் கூட இஸ்ரேல் நெஞ்ச நிமித்திக்கிட்டு மனிதாபிமானமற்ற செயலை செஞ்சிருக்கு. அது கண்டனத்துக்குரியது. அது மனுஷங்க செய்யற செயலே கிடையாது. பக்கத்துல ஒரு குழந்தை அடிபட்டுச்சுன்னா ஓடி போய் யாரும் பார்க்கும்போது தூக்குவோம். ஒரு நாய்க்குட்டி அடிபட்டு கிடந்தா கூட அதை காப்பாத்துற மனுஷங்க இந்த உலகத்துல ஏராளமா இருக்கிறாங்க. ஆனால் உணவு தேடி வந்த மக்களை கொன்று குவிக்கிற கொடூரர்களை ஒருபோதும் நாம் மன்னிக்க முடியாது, ஒருபோதும் மன்னிக்க முடியாது. 5 லட்சம் பேர் வடக்கு இருக்காங்க, காசாவினுடைய வடக்கு பகுதியில. அந்த 5 லட்சம் பேர்ல உணவு, உடை, தண்ணீர் இல்லாம மிகப்பெரிய துயரத்தை அந்த மக்கள் சந்திச்சு வராங்க. ஒரு நாளைக்கு சராசரியா 10 பேருக்கு மேல உணவு இல்லாம பட்டினி சாவு நடந்துட்டு இருக்கு. இது எவ்வளவு பெரிய கொடுமைங்க. நம்ம வீடுகள்ல எவ்வளவு உணவுப் பொருள்கள் வீணா போகுது. குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு 2 தடவையாவது எதையாவது கீழே போடுற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போறோம். ஆனா இந்த சோறு கிடைக்காம, இந்த உணவு கிடைக்காம லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீரோடு வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிற கொடுமை இருக்கு பாருங்க. அது நமக்கு பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கொடுமை. பாலஸ்தீன மக்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு தெருவில் நிக்கிறாங்க. உணவு கிடைக்கல. ஐநா எச்சரிச்சுக்கிட்டே இருக்கு, இங்க மிகப்பெரிய பட்டினிச்சாவு நடக்க போகுது, அந்த மக்களுக்கு உணவு கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், உடை கொடுக்கணும், எல்லாமே அவங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கணும், தண்ணீர்ல இருந்து அடிப்படை வசதி வரை ஏற்பாடு செய்து கொடுக்கணும், முகாம்களை தெளிவா திட்டமிடணும் அப்படின்னு திரும்ப திரும்ப ஐநா பேசிட்டு இருக்கு. இந்தியா உட்பட உலக நாடுகள் அனுப்பிய பொருள் எல்லாம் எல்லையில் நிக்குது. ஆனா இங்க சோத்துக்கு இல்லாம மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க. இது என்ன கொடுமைங்க. எல்லையில டன்னு டன்னா உணவுப் பொருள் இருக்கு, மாத்திரை இருக்கு, பால் பவுடர் இருக்கு, நாப்கின் இருக்கு, தண்ணி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா பஞ்சத்துல சோறு இல்லாம மக்கள் செத்துட்டு இருக்காங்க 5 லட்சம் பேருக்கு மேல. ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி போன இளைஞர்கள், பெரியவங்க எல்லாத்தையும் சுட்டு தள்ளி இருக்கிறான் 4 நாளைக்கு முன்னாடி, காரணமே இல்லாம. இன்னைக்கு நேத்து நடந்த செய்தி என்னன்னா, இங்க ஏற்கனவே 5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் உணவின்றி டெய்லி 10 பேர் செத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் உணவு பொட்டலங்களை ஏத்திக்கிட்டு, உணவு பொருள்களை ஏத்திட்டு, மருந்து பொருள்களை ஏத்திட்டு ட்ரக்குகள் வந்துட்டு இருக்குன்ற செய்தி இந்த மக்களுக்கு வந்து அதை வாங்குறதுக்காக போறாங்க, குவியறாங்க.
சில ஆயிரம் பேர் அங்க குவியிறாங்க. இந்த ட்ரக்ல எடுத்துட்டு வந்தவங்க நீட்டா அவங்கள வரிசையில ஏற்கனவே நிப்பாட்டி அவங்களுக்கான உணவுப் பொருளை பட்டு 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 கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனா இவங்க அப்படி பண்ணல. இவங்க குவிஞ்சு கிடக்குறாங்க. அந்த குளிர்ல நெருப்பை போட்டு தீ காஞ்சிக்கிட்டு அந்த குளிர்ல அதிகாலை 3:30 4 மணிக்கு அந்த ட்ரக்கு வரும், நமக்கு சோறு கிடைக்கும், நமக்கு தானியம் கிடைக்கும், உணவுப் பொருள் கிடைக்கும், உடை கிடைக்கும், ஏதோ ஒண்ணு கிடைக்கும், சோறு கிடைக்கும். அதுதான் இன்றைக்கு அடிப்படை தேவை அந்த மக்களுக்கு. போய் நிக்கிறாங்க அதிகாலையில. 17, 18 கண்டெய்னர் வந்ததா பார்த்த மக்கள் சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, 30 கண்டெய்னர் நாங்க எடுத்துட்டு போனோம் அப்படின்னு இஸ்ரேல் ராணுவம் சொல்லுது. இந்த கண்டெய்னரை எடுத்துட்டு போகும்போது இந்த மக்கள் எங்களோட நாங்க கொண்டு போன உணவையெல்லாம் பறிக்கிறதுக்காக லாரியில ஏறிட்டாங்க. லாரியை வந்து ஏறி மேல இருக்கிற உணவுப் பொருளை எடுக்க போயிட்டாங்க, எனவே நாங்க சுட்டு தள்ளினோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லாரியில ஏறினாங்க, லாரியை சூழ்ந்துகிட்டாங்க, லாரியை வழிப்பறி பண்ணாங்க அப்படின்னு ஒரு வெர்ஷனை இங்க இருக்கிற இஸ்ரேல் வந்து கூச்ச நாச்சம் இல்லாம வெளியிட்டு இருக்கு. சோறு தண்ணி இல்லாம ஒருத்தன் புள்ள குட்டியை வச்சுட்டு இருக்கிற உசுரை காப்பாத்துறதுக்கு அல்லது தனிமனை மரமா போய் நின்று உசுரை காப்பாத்துறதுக்கு ஒரு இடத்துல போராடிக்கிட்டு இருக்கிறான். அவனை கூச்ச நாச்சம் இல்லாம கொன்னு போட்டுட்டு அதுக்கு முட்டுக்கட்டு கொடுக்கறது இந்த இஸ்ரேல் ராணுவம். கூச்சமே இல்லாத ஒரு ராணுவம். அதுல என்ன தெரியுமா நடந்திருக்கு? அந்த ராணுவ அதிகாரிகள் என்ன பண்ணிருக்கிறானுங்கன்னா, இந்த மக்களை அண்டை விடாம பசியில யாரா இருந்தாலும் போய் எடுப்பான் உணவுப் பொருள். ஒரு மூட்டை மாவு கிடைச்சா எனக்கு என் பிள்ளைகளை காப்பாத்துருவேன், என் பக்கத்துல இருக்க காப்பாத்துருவேன், நான் என் உசுரை காப்பாத்துருவேன் நினைக்கிறவன் தானே மனுஷன். நீங்க அத்தனை மூட்டை பொருள்களை வச்சுக்கிட்டு இந்த மக்களை வந்து துச்சமா நினைச்சீங்கன்னா, அப்ப இந்த மக்கள் வந்து உணவுப் பொருள் கேட்டு ராணுவத்தினரை முற்றுகையிடும் போது ராணுவத்தினர் கண்மூடித்தனமா சொல்றாங்க, ஒரு பாக்கெட் மாவு, கொஞ்சம் சோறு, கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் மருந்து, இதை வாங்குறதுக்காக அந்த மக்கள் போய் நிக்கிறாங்க. கண்ணு முன்னாடி இதெல்லாம் அநீதிங்க, இதெல்லாம் அநீதி. சோறுக்காக போய் சுட்டுப்பட்டு சாகுற கொடுமை எல்லாம் யாருக்கும் வரக்கூடாது, நம்ம எதிரிங்களுக்கு கூட வரக்கூடாது. அந்த மக்கள் உசுர கையில புடிச்சிட்டு அதிகாலையில குளிர்ல போய் நிக்கிறாங்க. பணத்தை எப்படியாவது நமக்கு மாவு கிடைச்சிரும்னு. ஆனா அவங்களுக்கு கிடைச்ச பரிசு என்ன? உயிரை எடுத்தது. 112 பேர் செத்து போனாங்க. 670க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. உடம்புல குண்டு தரிச்சு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்க எல்லாம் அங்க இருக்கிற மருத்துவமனைகள்ல சேர்க்கப்பட்டதா தகவல் வருது. எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டாங்க, இன்னும் எத்தனை பேர் செத்தாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆக மட்டும் சோறும் கொஞ்சம் மாவும் கேட்டு போனவங்களை இஸ்ரேல் ராணுவம் கொன்னுட்டு என்ன மாதிரி அறிக்கை வெளியிடுறாங்க? அந்த மக்கள் வந்து வழிப்பறி பண்ணினாங்க, அதனால சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவி இறக்கம் இல்லாத ஒரு கும்பலுங்க. இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லி ஆகணும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து கொண்டு இவ்வளவு நாடகம் ஆடிட்டு இத்தனை லட்சம் மக்களை கொன்று புதைத்து ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்கன்னா இதுக்கு பதில் சொல்லணும். நியாயமான சிந்தனை கொண்டிருக்கிற மக்கள் இந்த மக்களின் பாதிக்கப்பட்ட மக்களின் பின்னால நிக்கணும். எதுவுமே இல்லாம சோத்துக்காக உயிரை கொடுக்கிற அவலம் வந்து எந்த மக்களுக்கும் வரக்கூடாது. கூச்சம் இல்லாம இஸ்ரேல் சொல்லுது, அவங்க வந்து வழிப்பறி பண்ணாங்க அதனால சுட்டோம் அப்படின்னு. பிபிசி அதெல்லாம் எடுத்து அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு ஆதாரங்களோட பிபிசி வெளியிட்டு இருக்கு. என்ன நடக்குதுங்க? அல் ஜசீரா டிவி அந்த பயங்கரமான சம்பவங்களை வீடியோவா வெளியிட்டு பெரிய பதற்றத்தையும் உண்டு பண்ணியிருக்கு. உலக மக்கள் நொந்து போயிருக்கிறாங்க. அப்படி யாரும் வந்து உலகத்துல இருக்கிற 90% மக்கள் மனிதர்களை நேசிக்கிறவர்கள், 10% தான் இது மாதிரி காட்டு மிராண்டி பயல்கள் இருப்பானுங்க. பயங்கரமா மனசு உறுத்தி போய் மக்கள் நின்று நொந்து போயிருக்காங்க. சோறு கேட்டு போனவனை யாரா சுடுவானாடா அப்படின்னு நொந்து போய் மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு இடையில இஸ்ரேல் வந்து காசால ஆக்கிரமிச்சிருக்கிற மேற்கு பகுதி இருக்கு, உங்களுக்கு தெரியும். போற முடிச்சு மேற்கு பகுதியை ஆக்கிரமிச்சிருச்சு. இப்ப இஸ்ரேல் என்ன சொல்றான்னா, காசாவில் இருக்கிற மேற்கு பகுதியில 3300 வீடுகளை நாங்க கட்ட போறோம், இதுதான் பாலஸ்தீனர்களுக்கு நாங்கள் கொடுக்கிற பதிலடின்றான். யார் வீட்டு இடத்துல யாரடா வீடு கட்டுவீங்க? பரதேசி மாதிரி உசுரை காப்பாத்தி போட்ல ஓடி வந்த உங்களை மனுஷனை ஆதரவு பண்ணி சோறை கொடுத்து நிலத்தை கொடுத்து குடியிருங்கடான்னு சொன்னதுக்கு ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டின மாதிரி நீங்க இந்த மக்களை கொன்னு விட்டு அந்த இடத்த ஆக்கிரமிச்சுட்டு இந்த போருக்கு பின்னாடி நாங்க 3300 வீடுகள் கட்டுவோம்னு சொல்ற கேவலமான மனநிலை இருக்குல்ல. உலக நாடுகள் எப்படி வேடிக்கை பார்க்குதுன்னு நமக்கு புரியலைங்க. இவ்வளவு கேடு கட்டவர்களை எப்படி நம்ம வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்? இன்றைக்கு இந்தியாக்காரர் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அது காசா இஸ்ரேல் எல்லை பகுதியில தோட்ட வேலையில ஈடுபட்டு இருந்தவர். அவர் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டார். மேக்ஸ்வெல்ன்ற பேரு, அவர் கொல்லம்காரர், கேரளாவினுடைய கொல்லத்துக்காரர். அவரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. 5-8 மாசம் கர்ப்பிணியா அவருடைய மனைவி இருக்கிறாங்க. 5 வயசு குழந்தை இருக்கு கூட. இது எவ்வளவு பெரிய துயரம்னு பாருங்க. இந்திய அரசு கூச்சம் இல்லாம எல்லோரும் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க, ஓடுங்க அப்படின்னுது. இந்திய அரசுக்கு மூளை இருந்தால், இந்திய அரசிற்கு மனசுல ஈரம் இருந்தா 60,000 இந்தியர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்குமா? கூலி தொழிலாளியா 60,000 இந்தியர்களை, வடக்க இருக்கிற இளைஞர்களை இஸ்ரேலுக்கு கூலிப்படையா அனுப்பியிருக்குமா? அங்க போய் இந்த போர் சூழல்ல போய் கட்டுமான பணி, அதை தோன்றது, எடுக்கிறது, சுத்தம் பண்றதுன்னு வேலைக்கு 60,000 இளைஞர்களை அனுப்பியிருக்கே. கொஞ்சம் கூட கூச்சம் இல்ல மோடி அரசுக்கு? அவன் வீட்டு பிள்ளைங்களை அனுப்புவானுங்களா? இங்க வறுமை தாங்க, இங்க சோத்துக்கு வழியில தாங்க, இந்தியாவில நாங்க வாழவே முடியாத சூழல்ல தாங்க இருக்கோம். அதுக்காக போய் என் பிள்ளைகளை பறி கொடுக்க முடியாது, என் பிள்ளைங்க சாகடிக்க முடியாதுங்க. ஏதோ வடக்க இருக்கிற பிள்ளை செத்துட்டு போட்டு விட முடியாது, அதுவும் எங்க வீட்டு பிள்ளை தாங்க. சோத்துக்கு வழி இல்லாத எல்லாத்தையும் பொட்டலம் போட்டு அனுப்பிடுவீங்க, நீங்கெல்லாம் ரொம்ப சுகமா இருப்பீங்க. இந்த கேடு கட்டத்தனத்தை வன்மையா நான் கண்டிக்கிறேன். உலக நாடுகள் கண்ணை கட்டிட்டு இருக்க கூடாது. நீதி என்பது பாதிக்கப்படுகிற ஒடுக்கப்படுகிற மக்களின் பக்கத்தில் நிற்பது. நம்ம எவ்வளவு நேரம் கண்ணை கட்டிட்டு உட்கார்ந்துருப்போம்? எவ்வளவு நேரம் தூங்குற மாதிரி நடிச்சுட்டே இருக்க போறோம்? இன்றைக்கு இந்த கும்பல் இந்த நாட்டுல செஞ்சிட்டு இருக்கிறத நாளைக்கு நம்ம நாட்டுல செய்யும்னா என்ன நடக்கும்? இதே மாதிரி தான் பிள்ளை குட்டிகளை இழந்துட்டு தெருவுல சோத்துக்காக கையேந்தி நம்ம நிக்க போறோம்.
அப்ப இந்த சூழ்நிலையாவது நாம் பாலஸ்தீனர்களுக்காக உரக்க குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஐநா சபையை வலியுறுத்தணும், நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அமெரிக்காவுக்கு எதிரான கருத்தை உருவாக்க வேண்டிய தேவையும் இருக்கு. தோழர்களே, உணவு தேடி போனாங்க, உசுர புடுங்கிட்டான். இது கேடுகெட்ட மனித இனத்தினுடைய அடையாளம். என்ன சொல்றதுங்க?